Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். புதன்கிழமை காலையில் 11 மணிக்கு இந்த வீடியோ, அதாவது வந்துட்டு நான் எடுத்த லோன் அப்ளிகேஷனை பற்றிய ரிவ்யூன்னு சொல்லி இந்த வீடியோ அப்படின்றத கொடுக்கணும். Planet அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன், இந்த அப்ளிகேஷனில் எனக்கு கூட லோன் கொடுத்துருக்காங்க. இது ஆன்லைனில் எனக்கு கொடுக்கல, ஆஃப்லைனில் கொடுத்தாங்க. அந்த டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாருப்பா அந்த Planet அப்ளிகேஷன் அப்படின்றது இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு கிட்டத்தட்ட 1,04,000 சில்லறையா லோன் அப்படின்றது வந்து கொடுத்தாங்க. அதுவும் ஆதார் கார்டை மட்டுமே வச்சு வந்து எனக்கு கொடுத்தாங்க. பேன் கார்டும் வாங்கினாங்க, ஆனால் பேன் கார்டை செக் பண்ணி பார்க்கல. அவங்க முழுக்க முழுக்க ஆதார் கார்டை பேஸ் பண்ணி அப்படின்ற மாதிரி தான் கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் பேக் போய் பார்க்கும் பொழுதும் நான் இதில் லோன் போடல, நான் டிவிஎஸ் கிரெடிட்ல அவங்க இதுலேயே வந்துட்டு லோன் போட்டிருந்தேன். டிவிஎஸ் பைக் எடுத்திருந்தப்ப அப்போவும் எனக்கு ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க. அப்போல்லாம் பெருசாக பேன் கார்டு அப்படின்றத டிபெண்ட் பண்ண மாட்டாங்க. பட் இப்போதான் பேன் கார்டு அப்படின்றது ரொம்ப பாப்புலராக இருக்குது. இதுக்கு மேலே ஆதார் கார்டு கொடுத்தாலே போதும், ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி கொடுத்தாலே உங்களுக்கு லோன் ப்ராசஸ் அப்படின்றதெல்லாம் போயிடும். அப்படிதான் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அது ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதில் பெரிய வந்துட்டு தலைவலி அப்படின்னு நடந்துச்சு. நான் அதை வீடி தமிழில் தெளிவாக சொல்கிறேன், அதில் போய் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு நடந்ததுன்னா இப்படி தான் நீங்கள் அதை அணுகணும். அப்போ எனக்கு அந்த புரிதல் இல்லாமலும் அதனுடைய விழிப்புணர்வு இல்லாமலும் நான் அதை தப்பாக அணுகி வண்டியும் தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு சிபிலையும் ரிப்போர்ட் பண்ணி எனக்கு நோட்டீஸும் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே நடந்தது. சரி, ஓகே கைஸ், இந்த application Planet install loan app அப்படின்றதா இதனுடைய பேர். L&T Finance அப்படின்றதா இதனுடைய அஃபிஷியல் நேம். 4.4 ஸ்டார், கிட்டத்தட்ட 1,25,000 பேருக்கு மேலே ரிவ்யூ. அப்ளிகேஷனோட சைஸ் அப்படின்றது 45 MB அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் அப்படின்றது 10 மில்லியனுக்கான டவுன்லோட் இந்த அப்ளிகேஷனுக்கு போயிருக்கு. அப்போ நம்ம அப்படியே அபவுட் ஆப்ஷனில் போய் பார்க்கும்பொழுது இதில் வேற என்னென்ன டீட்டெயில்னா, இது முழுக்க முழுக்க ஆன்லைனு. நாங்கள் அதிகபட்சமாக வந்துட்டு 25 லட்சம் வரைக்கும் ஆன்லைன் மூலியமாகவே நாங்கள் லோன் தரோம். இதில் 12 மாசத்துலேருந்து உங்களுக்கு 60 மாதம் டென்யூர் டேட்டில் மினிமம் 50,000லேருந்து மேக்ஸிமம் 25 லட்சம் வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி. இது எல்லாமே உங்களுடைய சிபில் ஸ்கோர், கிரெடிட் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் பொறுத்து மாறும். ஓகே, அதை மனசில் வச்சுக்கோங்க. மனசிலாயோ? ஓகே, அர்த்தமைந்த ராஜா அப்படின்ற மாதிரி தான். அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் எலிஜிபிலிட்டி டீட்டெயில் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம்னா, ஸோ அந்த எலிஜிபிலிட்டியில் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பேசிக் டீட்டெயிலை கொடுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் எல்லாத்தையுமே கொடுத்து KYC complete பண்ணதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு வந்துடும். எலிஜிபிலிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கெட் அப்ரூவ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வச்சு ட்ராக்கிங்ல போயிட்டு நீங்கள் பேசிக் டீட்டெயில், பேங்க் டீட்டெயில் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆட்டோ டெபிட் எல்லாம் நீங்கள் செட் பண்ணதுக்கப்புறம் பணம் கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி இந்த டாக்குமெண்ட் அந்த டாக்குமெண்ட் அப்படின்றது வந்து சொல்லலை, எலிஜிபிலிட்டிக்கான டாக்குமெண்ட் என்ன அப்படின்றத. இதில் வட்டி விகிதம் அப்படின்றது இவங்க ஆனுவல் பர்சன்டேஜ் அப்படின்றது, அதாவது ஏபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பர்சன்டேஜ் 10.5லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 26% அப்படின்றத ஃபைனலாக முடியுது அப்படின்ற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. பட் சிபில் ஸ்கோருக்கு பொருந்தபடி மாறலாம் இது. அதை நீங்கள் வந்துட்டு அவங்களுடைய பாலிசியில் போய் செக் பண்ணாதான் தெரியும். எப்பவுமே சரி, ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்தும் போது உங்களுடைய சுய எஃபர்ட்டையும் போடுங்க, நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்க. நான் என்னதான் சொன்னாலும் இதை இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்குள்ள நீங்களும் போய் ஒரு தடவை ஆர்என்டி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் 0லேருந்து 3% அப்படின்றது வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. மற்றபடி வேற ஏதாவது டீட்டெயில் அப்படின்றது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க பெருசாக. ப்ரைவசி பாலிசி, அப்புறமேட்டுக்கு அதாவது ஃபீஸ்லாம் வருது பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் இன்ஃபர்மேஷன், இதுக்கெல்லாம் தனியாக ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இதுக்கெல்லாம் தனியாக செப்பரேட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஆச்சரியமா இருக்குது. இதெல்லாம் பார்க்கறதே இல்லை, நம்மலாம் கட்ட கட்டன்னு போய் எடுத்துடுறோம். இதுதான் ரெஜிஸ்டர்டு. நேற்று கூட ஒரு அப்ளிகேஷனை பார்த்தோம், நம்ம ட்ரூ பேலன்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், ட்ரூ பேலன்ஸ் தான், அதுலேயும் பார்த்தோம். ஓகே, அடுத்தது வேற என்ன? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் நவம்பர் 7, 2025க்கான அப்டேட்டை உள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. பிளே ஸ்டோருக்குள்ள இவங்க எப்போ வந்தாங்கன்னா மார்ச் 7, 2022 இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்காங்க. ஆமாங்க, இப்போ ரீசெண்டாக வந்த அப்ளிகேஷன் தான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கீழே போகும்போது ரேட்டிங்ல இதுக்கு 4.4 ஸ்டார், நல்ல சூப்பராக ரேட்டிங் அப்படின்றது இருக்குது. இந்த ரேட்டிங்ல நடக்கக்கூடிய கோல்மால நான் வீடி தமிழில் போட்டிருக்கேன், மறக்காம அதெல்லாம் போய் பார்த்துருங்க. இந்த ரேட்டிங்கை ஃபில்டர் பண்ணும்பொழுது இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். இந்த இடத்துல பாசிட்டிவ் இருக்கும், இந்த இடத்துல கிரிட்டிக்கல் அப்படின்றது இருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாசிட்டிவ், இது பாசிட்டிவ்னா பாசிட்டிவ் டீட்டெயில் வரும், கிரிட்டிக்கல்னா கிரிட்டிக்கல் டீட்டெயில் வரும். இங்கே பாருங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க, மெசேஜ் இந்த மாதிரி ரிப்ளை கிடையாது அப்படின்றது அவங்களுடைய தரப்பு வந்து கீழே மெசேஜ் அப்படின்றது வந்துட்டு பண்ணியிருக்காங்க. அதையும் நம்மளால பார்க்க முடியுது. இங்கே ரேட்டிங்கை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது கொடுத்துட்றேன். இங்கே ஒஸ்ட் ஆப் அப்படின்றது தான் இருக்குது. ஒஸ்ட் ஆப்பில் பார்க்கும்பொழுது ஸோ இங்கே பாருங்க, இந்த அமௌண்ட் டீட்டெயிலு, இந்த லோன் டீட்டெயிலு, இதெல்லாம் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. 36 மாதம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் என்னமோ தெரியல ரிஜெக்ட் பண்ணி விட்டு சிவிலில் பாயிண்டை குறைச்சி விட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தான் ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே போகும்பொழுது நம்ம இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ என்னுடைய வந்துட்டு லோன் அனுபவம் அதை பற்றி சொல்லட்டுங்களா? நான் இதில் லோன் எடுக்கும்பொழுது ஃபஸ்ட்டு பைக் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். Bike TVS Jupiter 125 cc. So bike எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு நான் போகும்பொழுது நான் நிறைய ஃபைனான்ஸ் அப்படின்றது சஜஸ்ட் பண்ணாங்க. அதில் குறிப்பாக பஜாஜ் இந்த மாதிரி ஒரு சில ஃபைனான்ஸ் அப்படின்றதுலாம் வந்துச்சு. பட் எனக்கு பெருசாக அதில் விருப்பம் இல்லை, வட்டி விகிதமாக அதில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அப்படின்ற பட்சத்தில் வெறும் பேன் கார்டு மாதிரி, சாரி ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதுங்க, அதை மட்டும் கொடுங்க, நாங்கள் அதை வச்சு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி செக் பண்ணிடுறோம், அதுக்கப்புறமா நீங்கள் பேன் கார்டு கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் அப்பயே கேட்டேன், சார் இப்போ ஆதார் கார்டு வாங்கி செக் பண்ணி எலிஜிபிலிட்டி வந்ததுக்கப்புறம் நான் டீட்டெயில் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பேன் கார்டை போட்டு பார்த்துட்டு நீங்கள் லோனை ரிஜெக்ட் அடிச்சிட மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்டேன். இல்லை சார், அதெல்லாம் கிடையாது, ஆதார் கார்டில் உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக பேன் கார்டு அப்படின்றது நாங்கள் இந்த போன்ற உங்களுக்கு லோன் கொடுத்துருக்கோம் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணோம். இன்னாருக்கு இத்தனை லட்ச ரூபா நாங்கள் லோன் கொடுத்துருக்கோம், வண்டி வாங்கி கொடுத்துருக்கோம், அவருடைய டீட்டெயில் இதுதான், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்காக தான் சார் எங்களுடைய வந்துட்டு ஐடி ஃபைலிங்காக தான் நான் இதை வாங்குறோம். பட் நாங்கள் சிபில்லாம் செக் பண்ணி பார்க்க மாட்டோம், இதுலேயே பார்த்து கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் சிபில் ரிப்போர்ட்டிங் எல்லாமே நடந்துட்டு இருக்கு இப்போ ரீசெண்டாக. இப்போ நான் எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் ஆகிட்டேன், இதுக்கப்புறம் நான் ஈஸியாக போனால் அதில் லோன் அப்படின்றதுக்குள்ளே வந்துட்டு போயிடலாம். ஓகே, இப்போ இது போல் வந்துட்டு எனக்கு அந்த மாதிரி செக் பண்ணாங்க. செக் பண்ண உடனே ஓகே எல்லாம் அப்ரூவ் ஆயிடுச்சு. அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு என்கிட்ட ஒரு செக்லிப் அப்படின்றது வாங்கினாங்க. டேர் பண்ணி, அதாவது டேரில் ஸோ சைடில் வந்துட்டு நான் டிக் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு செக்லிப் அப்படின்றத வாங்கிக்கிட்டாங்க. அது கொடுத்துட்டேன். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பேங்க் அக்கௌண்ட் வந்து பணம் போடுற மாதிரி அவங்க செட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. 36 மாதம் மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3848 ரூபா சம்திங் வந்துட்டு வரும். இதை நான் 36 மாதத்துக்கு கட்டணும். பட் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இடையில எனக்கு காசு கிடைச்சதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு 2 வருஷத்துலேயே அந்த லோன் அப்படின்றத டோட்டலாக ப்ரீ க்ளோசிங் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் ப்ரீ க்ளோசிங் பண்ணதுக்கு இவனுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் வந்துட்டு போட்டு தாக்குனானுங்க. ஸோ அது ஏன்னு தான் தெரில. ஓகே, ஏன்னா 2 வருஷம் கழிச்சு பண்ணுறேன் அப்படின்ற பட்சம் ப்ரீ க்ளோசிங் போட்டிருக்கு, அந்த சார்ஜஸ் பெனால்ட்டி போட்டிருக்க தேவையில்லை. இவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சான். ஆல்ரெடி என் காசு எல்லாத்தையுமே இவங்க வாங்கிட்டு இருப்பாங்க, அந்த 1 லட்ச ரூபா அப்படின்றத வாங்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அதில் வந்துட்டு போட்டாங்க. ஒரு ரெஜிஸ்டர்டு அப்ளிகேஷன்ல நான் இவ்வளோ விஷயம் பார்க்குறேன் இல்லைங்களா? அப்போ நீங்களும் வந்துட்டு எந்த அப்ளிகேஷனாக இருந்தாலும் இதெல்லாம் போய் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்காம லோன் எடுத்து தான் இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன்லாம் மாட்டிக்கிறாங்க. ரிஜிஸ்டர்டோ ரிஜிஸ்டர்டு இல்லையோ அந்த அப்ளிகேஷனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒன்றும் வந்துட்டு சும்மா காசு கொடுத்துட்டு அதை வாங்கிட்டோ இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு அடுத்தது இதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமலாம் கிடையாது. Aadhaar card, PAN card, bank detail, அதுக்கப்புறம் பாஸ்புக்கு, செக்லிப்பு, உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்டாலோ, கேலரியாலோ, உங்களுடைய ப்ரொஃபைல் அலோ, ஃபைல் மேனேஜராலோ இதெல்லாம் அளவு கொடுக்குறீங்க. லொக்கேஷன் முதற்கொண்டு நீங்கள் அளவு கொடுக்குறீங்க. அப்போது உங்கள் டீட்டெயிலை இவங்க வச்சிருக்கிறாங்கன்னா அப்போ இவங்க யாரு நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? அது உண்மைதானே? இவங்கள்ட்ட இவ்வளோ டீட்டெயில் கொடுக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்ம ஒரு சாப்பாட்டு கடைக்கு போகிறோம், அதையே 1000 தடவை நம்ம யோசிக்கிறோம். ஐயோ இதில் போகலாமா வேணாமா, சாப்பாடு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ற மாதிரி 1000 தடவை யோசிக்கிறோம். நம்ம இதெல்லாம் யோசிக்கிறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. கரெக்டாக இருந்தால் புரட்டா வரட்டா அப்படின்ற மாதிரி தான் வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அண்ட் அதே போல் நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாத்துக்கான லிங்க்கும் கீழே இருக்குது. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இதில் வந்துட்டு அந்த சின்னதாக நம்ம வீட்டுக்கு பயனுள்ள கேஜெட், இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம சாப்பிட்றோம், அதை வந்துட்டு எப்படி நம்ம அப்படியே கவர் கட்டி தூக்கி போட்டுறோம், அந்த நமுத்து போயிடுது. அப்புறம் அதுக்கப்புறம் சாப்பிட்றதே கிடையாது. பிஸ்கெட் வாங்கி அந்த மாதிரி பண்ணுறோம். பால், எண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள்லாம் அதை சீல் பண்ணுறது வந்துட்டு சின்னது 140 ரூபாய் 150 ரூபாய் தான் வரும், 200 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அந்த மாதிரி தான் பயனுள்ள கேஜெட் அப்படின்றது ப்ராடக்ட் எல்லாம் கீழே லிங்காக கொடுத்துருக்கேன். போய் செக் பண்ணியாவது பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நான் அடிக்கடி நம்மளுடைய இதில் கொடுப்பேன், டெலகிராம்லையும் வாட்ஸ்அப் சேனல்லையும் அந்த லிங்க் அப்படின்றது கொடுப்பேன். அந்த செக் பண்ணி அதனுடைய டீட்டெயில் அப்படின்றது கொடுப்பேன். ஓகே கைஸ், வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.